ైబ్ేన్ తిరువాసకం తిరుచం అనుభవ எனது நின்பாதம் நின்று நகுவேன் பண்டு தோல் நோக்கி நாணம் இல்லா நாயினேன் அன்பு இல்லை நினைக்கான நீ ஆண்டு அருள அடியேனும் தகுவதே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே என் தந்தையே என்னை ஆட்கொண்ட நாளில் வெட்கம் இல்லாத நாய் போன்றவனாகிய நான் உன்னை வணங்குகின்ற அடியார் நடுவில் நின்று உன் திருத்தோள்களின் அழகை நோக்கி மகிழ்த்தல் ஒன்றுமே செய்திலேன் உன்னை பார்ப்பதற்கு உள்ளம் உருகுகின்ற அன்பு இல்லை அதனால் நீ ஆண்டருளுதற்கு அடியேனும் தகுதியுடையவன் ஆவேனோ ஆயினும் என்னை நீ ஆட்கொண்டாய் இப்படிப்பட்ட தன்மையை நான் பொறுக்க மாட்டேன் ஐயோ Tiruvasa Kam, Tiruchathagam, Purity of Experience, Psalm 10 Meaning, I surrendered to your feet and joined the devotees who praise you and I laugh at my condition. I gaze at your arms shamelessly. I am a shameless dog and do not melt in love with you. I am not the right person for you to make yours. When I think of this, I laugh. You are my father. I cannot bear to live like this.